வணக்கம், நாங்கள் VO வழக்கமான கூட்டத்தில் பணம் செலுத்தும் பதிவை செய்கிறோம். நாங்கள் சுய உதவிக் குழுக்களுக்கு பணம் செலுத்துவதில் VO நுழைவு செய்துள்ளோம். நாம் VO to CLF நுழைவை செய்வோம். நாம் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வோம். நாங்கள் பயன்முறையை தேர்ந்தெடுப்போம். பயன்முறை நமது வங்கியாக இருக்கும். நாங்கள் காசோலை எண் அல்லது பரிவர்த்தனை எண்ணை உள்ளிடுவோம். நாங்கள் பரிவர்த்தனை தேதியை வழங்குவோம். நாங்கள் ஏப்ரல் 28 ஆம் தேதி பரிவர்த்தனை செய்கிறோம்.
நம்ம தொகை 30,000 ரூபாயா இருக்கும். நாம் வங்கியை தேர்ந்தெடுத்து ஒதுக்கீடு பொத்தானை கிளிக் செய்வோம்.
இங்கே நீங்கள் பணம் செலுத்துவதற்கு இரண்டு விருப்பங்களை பெறுவீர்கள். மற்றவை மற்றும் கடன். முதலில் கடனை பார்ப்போம். நாங்கள் அதை திருப்பிச் செலுத்துகிறோம். கடன் எண் நமக்கு கடன் எண்ணை காண்பிக்கும். நீங்கள் விரும்பும் எந்தவொரு கடனையும் திருப்பிச் செலுத்தலாம். உங்களால் முடியும். அதற்கான தேவை இங்கே தெரியும். இங்கே நீங்கள் தொகையை உள்ளிடுவீர்கள். 30,000-இல் 25,000 திருப்பிச் செலுத்துதல் என்று வைத்துக் கொள்வோம். பின்னர் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வோம். இங்கே உள்ளீடு செய்யப்படும். இப்போது இங்கே பணம் செலுத்துவதில் மற்றதை தேர்ந்தெடுப்போம். இங்கே மற்ற பணம் செலுத்தப்படுகிறது. நீங்கள் அதை செய்வீர்கள். பங்கு மூலதனம் 5,000 VO என்பது CLF இல் பங்கு மூலதனத்தை கொடுக்கிறது. பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் உள்ளீடு சேர்க்கப்படும் மற்றும் சமர்ப்பிக்கும் போது தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்படும். இந்த வழியில் VO முதல் CLF வரை பணம் செலுத்தப்படும். இப்போது மற்றவற்றுக்கு VO-க்கு செல்வோம். மற்றவற்றுக்கு VO இல் உள்ள பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வோம். பணம் செலுத்தும் முறை, நாங்கள் பணத்தை பெறுகிறோம். தொகை 2,000 ரூபாயாக இருக்கும். ஒதுக்கீடு பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் நாம் என்ன கொடுக்கிறோம் என்பதை இங்கே தேர்ந்தெடுப்போம். நாங்கள் ரூபாய் கணக்காளருக்கு 2,000. நீங்கள் இங்கே அனைத்து கட்டண விருப்பங்களையும் பெறுவீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு VO செய்ய முடியும். திரும்பி போகலாம்.
பணம் செலுத்தும் முறையில் வங்கியை தேர்ந்தெடுப்போம். காசோலை எண்ணை உள்ளிடவும். பரிவர்த்தனை தேதி மற்றும் தொகையை உள்ளிடவும். வங்கியை தேர்ந்தெடுக்கவும்.
முதலில் இங்கே இரண்டு விருப்பங்கள் உள்ளன. கடன் மற்றும் பிற. நாங்கள் கடன் வாங்கவில்லை, ஆனால் வங்கி கட்டணங்களை மட்டுமே செலுத்துகிறோம். நமது வங்கி கட்டணமான 800 ரூபாய் கழிக்கப்பட்டுள்ளதாக வைத்துக் கொள்வோம். எனவே பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் உள்ளீட்டை சமர்ப்பிப்போம். இங்கே வங்கியிலிருந்து என்ன செலவுகள் செய்யப்பட்டன, வங்கிக்கு என்ன பணம் செலுத்தப்பட்டது என்பதை உள்ளிட வேண்டும். நன்றி.